1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 10 மற்றும் 11ஆம் வசனங்கள். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள். நீயோ தேவனுடைய மனுஷனே, இவைகளை விட்டோடி நீதியையும் தேவ பக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு. இந்த 11வது வசனத்துல நீயோ தேவனுடைய மனுஷனே இவைகளை விட்டு ஓடி அப்படின்ற அந்த வார்த்தையை வாசிச்ச உடனே எனக்கு ஞாபகம் வந்த ஒரு பைபிள்ல உள்ள ஒரு மனிதன் யார் அப்படின்னா யோசேப்பு. அந்த போத்திபாருடைய மனைவி அவனை விபச்சாரம் செய்யும்படி பலவந்தம் பண்ணினப்போ அவன் அங்கிருந்து ஓடி போனான். தாமதிக்கவே இல்லை. அவளை பேசி சமாளிக்கணும்னோ இல்லை அங்கே கொஞ்சம் நிற்கணுன்னோ யோசிக்காம இம்மிடியட்டா உடனே அந்த இடத்த விட்டு ஓடினான். நின்றிருந்தா அவன் விழுந்து போறதுக்கான வாய்ப்பு அதிகம். அவன் ஒரு வாலிபனா இருந்தான். அதனால தேவன் அவனோடு இருந்ததுனால அவன் சுதாரிச்சுக்கிட்டு இம்மிடியட்டா அந்த இடத்த விட்டு ஓடினான். அதனால அவன் தப்பிச்சிட்டான். சில பாவங்கள் மிருகத்தை போன்றது. இப்போ உதாரணமா ஒரு பயங்கரமான மிருகம் நம்மளை துரத்துது அப்படின்னா நம்ம நின்று யோசிச்சு அந்த இடத்துல முடிவு எடுக்க மாட்டோம் தப்பிக்கிறதுக்கு. யோசிக்காம அந்த இடத்த விட்டு ஓடுவோம் தப்பிக்கிறதுக்காக. அப்படித்தான் சில பாவங்களுக்கு நம்ம விலகி ஓடணும். எல்லா பாவத்துக்கும் விலகி ஓடணுன்றது கண்டிப்பா நம்ம செய்ய வேண்டிய விஷயம். சில காரியங்கள் வேதத்துல ரொம்ப தீர்க்கமா சொல்லப்பட்டிருக்கு. இங்க பண ஆசையை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஆசை நமக்குள்ள வருமானால், இல்லை யாராவது நமக்குள்ள வந்து விதைப்பார்களானால் இம்மிடியட்டா அந்த இடத்த விட்டு நம்ம ஓடிடணும். ஏன் அப்படின்னா இன்னைக்கு நிறைய பேர் இந்த பண ஆசையினால அது கிட்ட மாட்டி, அந்த வார்த்தை அழகா சொல்லுது, அநேக வேதனைகளால் தங்களை உருவ குத்தி கொள்ளுகிறார்கள். வேதனைக்குள்ள போயிடுறாங்க. நிறைய பேர் அதுல இருந்து வெளியே வர முடியறதே இல்லை. பயங்கரமான கடனுக்குள்ள சிக்கிக்கிறாங்க. வெளியே வர்றது சாத்தியமே இல்லைன்ற அளவுக்கு அவங்கள அந்த காரியமானது நெருக்கி போட்டுருது. காரணம், பண ஆசையும் ஒரு பயங்கரமான மிருகத்தை போன்ற நம்மை அழிக்க வல்ல ஒரு பயங்கரமான ஒரு பாவம்.
ஒரு தேவனுடைய மனுஷனா நாம இப்படிப்பட்ட காரியங்களை விட்டு ஓடி நம்ம நாட வேண்டிய காரியம் எதுன்னு அந்த 11ஆம் வசனத்தின் அடுத்த பகுதியில சொல்லப்பட்டிருக்கு. நீதியையும் தேவ பக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு. நம்ம நாட வேண்டியது இந்த அழியாத காரியங்களை தான். அது பணம், மற்ற எல்லா காரியங்களும், மண்ணு எல்லாமே அழிஞ்சு போகக்கூடியது. அது அழிவுக்காக நியமிக்கப்பட்டிருக்கு. இந்த உலகத்திலிருந்து உண்டான காரியங்கள் நிறைய அழிவுக்காக தான் வைக்கப்பட்டிருக்கு. இந்த உலகத்திலிருந்து உண்டான எல்லாமே அழிவுக்காக தான் வைக்கப்பட்டிருக்கு. அதுல பணமும் உண்டு. இந்த உலகமே அழிஞ்சு போகும். முற்றிலுமா தேவன் இதை அழிக்க போறார். இதை நம்ம நாடாம, இதுல உள்ள காரியங்களை நாடாம, நித்தியமாய் நம்மளோடு இருக்க போகக்கூடிய அந்த மாதிரியான காரியங்களை நம்ம நாடணும். நம்ம தேவனை நாடணும். அவருடைய சாயல்ல படைக்கப்பட்ட நாம் அதை இழந்து போயிருக்கிறபடினால அந்த சாயல், அந்த தேவனுடைய குணநலன்களை மறுபடி சுதந்திரித்துக் கொள்ளும்படி அதை நம்ம நாடணும். அதுதான் நமக்கு தேவை. மறுபடி நம்ம இழந்து போன அந்த காரியங்களை தான் ரெக்கவர் பண்றதுக்கு நம்ம முயற்சி பண்ணணுமே தவிர, தேவையில்லாம நம்மளை அழிவுக்கு நேராக கொண்டு போகக்கூடிய இந்த மாதிரியான காரியங்களை நம்ம மாட்டிக்க கூடாது. ஆகையினால் அன்பானவர்களே, பண ஆசைக்கும் நம்மை அழித்து போடக்கூடிய பயங்கரமான பாவத்துக்கு விலகி இப்படிப்பட்ட நித்தியமான காரியங்களை, நல்ல தேவனுடைய குணநலன்களை, நீதியை, பக்தியை, விசுவாசத்தை, அன்பை, பொறுமை, இப்படிப்பட்ட காரியங்களை நாடி நம்ம தேவனிடத்தில் இதை கேட்டு பெற்றுக்கொள்ள நம்மை ஒப்புக் கொடுப்போம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.